தோற்றுப்பார், அதில்தான் வெறியும் வீரமும் வரும். அடி விழுகிறதா? அதுவே வெற்றிக்கான முதல் படி. காயப்பட்ட உள்ளம் கொண்டவர்களே கடினமாக உழைப்பார்கள். நல்ல கல்விதான் உன்னை கரை சேர்க்கும். வெற்றி கவலையில் அல்ல, கடின உழைப்பில். முடியாது என்பதை விட முயற்சி செய். எழுச்சியோடு எழுந்து வா. தன்மானம் தலையை போன்றது. தயங்காதே, தாண்டிவிடு. தோல்விகள்தான் உயரம் தொடுவதற்கான உரம். கற்றது கையளவு அல்ல, கடுகளவு. முடிவுகளைப் பற்றி கவலைப்படாமல் முன்வாருங்கள். சருகல் இல்லாமல் சாதனை சாத்தியம் இல்லை. விழாமல் விஜயம் இல்லை. தூக்கி எறிந்தாலும் துணிந்து எழு. எதிரிலிருந்து எதிர்வினைகள் ஏராளம் வரும், ஏங்கிவிடாதே. தடங்கல்தான் உன்னை தட்டி எழுப்பும். தற்காலம் கடினமாகும் போதுதான் எதிர்காலம் எளிமையாகும். பயணிக்கும் பாதையில் பல தடங்கள் வரும், பார்த்து நட, பறந்து செல்லலாம். நேற்று போல்தான் இன்றும். நாம் மாறாத வரை எதுவும் மாறப்போவது இல்லை. ஒரு நாள் செய்வதல்ல பயிற்சி, தொடர்ந்து செய்வதே முயற்சி. சிலர் கரைவார்கள், சிலர் உருகுவார்கள். கொஞ்சம் யோசி, நீயும் உயரலாம். உன்னை விட்டு போனவர்களைப் பற்றி யோசிக்காதே. பிறருக்கு நீ கிடைப்பதை கடினமாக்கு. தனிமையாக உள்ளீர்களா? சிந்தனையில் நேரத்தை செலவிடுங்கள். உதாசீனப்படுத்துகிறார்களா? படுத்தட்டும், பார்த்து கொள்ளலாம். சகித்துக்கொள், சாதிக்கலாம். மரணிக்கும் முன் நல்ல மனிதர்களை சம்பாதித்து வை. சோதனைதான் உன்னை வழிநடத்தும். நம்பிக்கை வை, நாளை நம்மிடம். துணிந்து போராடு, நடப்பது நடக்கட்டும். தேவை முடிந்தவுடன் தூக்கி எறிவதற்கு நீ செருப்பல்ல. நினைத்ததை செய், நினைப்பது நல்லதாக இருக்கட்டும். இலக்கை நிர்ணயித்து வாழ், அதுதான் உன்னை வழிநடத்தும். பலமுறை தோற்கலாம், தவறில்லை. இந்த உலகில் அதிகம் நம்ப வேண்டியது உங்களைத்தான். வாழ்க்கையில் எதிரிகள் வேண்டும் என்பதற்கு அல்ல, நீ முயல்வதற்கு. சூழ்நிலை உருவாகாது, அதை உருவாக்கு. இதுதான் உனக்கான நேரம், எழுந்திரு. அடி விழுந்தாலும் அடி பிறழக்கூடாது. தளர்ந்து விடாதே, தொடர்ந்து பயணி. நீ வெற்றி அடைய வேண்டுமென்றால் தோல்வி அடைய வேண்டும். எதை இழந்தாலும் இலக்கை இழந்து விடாதே. அவனைப் போல் நான் இல்லையே என வருத்தம் வேண்டாம். உன்னைப் போலையும் இந்த உலகில் யாரும் இல்லை. நேரம் மதிப்பிட முடியாத செல்வம். துவண்டு விடாதே, துணிந்து எழு. இந்த உலகம் உனக்கானது, போராடு. முடியாது என்பது முட்டாளின் சொல். அம்மா அவள்தானே எல்லாம்.
இலக்கை நோக்கிய பயணம் தோற்காது. உனது வாழ்க்கை உனது முடிவு. உழைக்கும் கரங்கள் ஓய்வதில்லை. அறிவே உயர்வு தரும். வெற்றியின் ரகசியம் கடின உழைப்பு. முயற்சி மூச்சு நிற்கும் வரை, வாசி சுவாசிக்கும் வரை. தோல்வி அது வெற்றியாளர்களுக்கே உரியது. போராடு இலக்கை அடையும் வரை. கல் கல்லறையில் உன்னை வைக்கும் வரை கல். காத்திரு, உனக்கான காலம் வரும், காத்திரு. பிறருடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இரு, பெரும் வலியாக இருந்து விடாதே. முயன்றால் முடியாதது ஏதுமில்லை. கற்றது.